அந்த டயத்துல தான் நம்ம பாதுகாச்சோம். ஏன்னா சுபு தொழுடு செய்யறது மிகப்பெரிய ஒரு சிறப்புங்கிறது தெரிஞ்சாலும் நம்ம அதை கருதுறது கிடையாது. சுபு தொழுடு நம்ம பாதுகாச்சிரோம், எல்லாரும் வாங்கன்னு சொல்லி போறோம். நம்ம அந்த பாதுகாட்சி வீட்டுக்கு போறது அழைப்பின் பேர்ல போறோமா, இல்ல அந்த வீட்டை பாக்குறதுக்காண்டி நம்ம போறோம்? பாதுகாட்சிக்கு எதுக்கு போறோம்? நல்ல வீடு கட்டி இருக்கிறாரு, நல்ல டைல்ஸ் எல்லாம் போட்டிருக்காரு, நல்ல மொசக்கத்தரையெல்லாம் போட்டிருக்காரு, நல்ல ஏசி வச்சிருக்கிறாரு, அங்கங்க ஃபேன் அழகான முறையில போட்டிருக்காருன்னு சொல்லி பாக்குறதுக்காக போறோம். எதுக்காண்டி போறோம்? அந்த வீட்டுடையவர் அழைச்சாரு, நம்ம அழைப்பின் பேர்ல என்ன செய்யறோம் போறோம். நம்ம நோக்கம் அந்த வீட்டுடையவரை பார்க்கறதுக்காண்டி தான் போனோம்னா என்ன செய்வோம்? அந்த வீட்டுல பார்த்தா அவரை பார்த்து முசாபா செஞ்சுட்டு வந்தா தான் ஒரு இது. அல்லாஹு தாலா நம்மளை உம்ராக்காண்டி அழைச்சிருக்கிறாங்கன்னா வெறுமனே காபத்துல்லா பார்க்கறதுக்காண்டி நம்ம போகல, காபத்துல்லாவை பார்க்கணுங்கிற அந்த நோக்கத்துக்காண்டி போகல. அது அல்லாஹ்வுடைய ஆலயம் மட்டும்தான். நம்முடைய நோக்கம் அல்லாஹ்வை பார்க்கணும். ஏன்னா அல்லாஹ் தாலா அத்திமுல ஹஜ்ஜ ஒரு உம்ரத்த லில்லாஹ், ஹஜ்ஜையும் உம்ராயும் எனக்காக வேண்டி நீங்கள் நிறைவேற்றுங்கள் என்று தான் சொல்றானே தவிர நீங்க போய் காபத்துல்லாவை பார்த்துட்டு வாங்கன்னு சொல்லி எந்த இடத்துலயும் அல்லாஹ் தாலா சொல்லல. நம்மளுடைய நோக்கம் என்ன? அல்லாஹ் ஒருவனுக்காக. அப்ப அவனுக்காக வேண்டி நம்ம செய்யக்கூடிய நேரத்துல இப்போ ஒரு வீட்டுல நம்ம பாலகாய்ச்ச போறோம், பாலகாய்ச்சக்காண்டி அந்த வீட்டுல போய் நம்ம ஏதாவது தப்பு பண்ண போறோமா? அந்த ஒரு குறிப்பிட்ட நேரத்தை நம்ம கண்ணியத்தை எப்படி நம்ம பேணி பாதுகாப்போமோ, அந்த வீட்டுல எந்த அளவுக்கு ஒரு அமைதியாக இருப்போமோ, சந்தோஷமா இருந்துட்டு அந்த இடத்த விட்டு வர்ற மாதிரி காபத்துல்லாக்கு நம்ம போனாலும் அதே கண்ணியத்தோடு நம்ம அழைப்பின் பேர்ல தான் நம்ம போயிருக்கோம். அல்லாஹ் தாலா நம்மளை அழைச்சிருக்கிறான். எதுக்காண்டி அழைச்சிருக்கிறான்? உம்ரா செய்யறதுக்காண்டி அழைச்சிருக்கிறான். அவனை சந்திக்கிறதுக்காண்டி நம்ம போறோம். நோக்கம் அதுதான். அதைத்தான் அன்னை ஆயிஷா நாயிட்ட சொல்லக்கூடிய நேரத்துல வந்து பெண்களுக்கு ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் சண்டை போடுவது ஜிஹாது கிடையாது. ஜிஹாது என்ன? அல் ஹஜ்ஜு வல் உம்ரத்து லில்லாஹ். ஹஜ்ஜு உம்ரா அல்லாஹ்வுக்காக வேண்டி செய்யணும். ஏன்னா டிராவல்ஸ்ல போகக்கூடிய நேரத்துல சின்ன சின்ன குறைபாடுகள்லாம் வரும். அதையெல்லாம் கூட்டம் கூட்டமா உட்கார்ந்து பேசிக்கலாம் இருக்காம நம்ம எதுக்காக வேண்டி நம்ம வந்தோம்? ஏன்னா நம்ம 5 ஸ்டார்ல 7 ஸ்டார் ஹோட்டல்ல தங்குறதுக்காக வேண்டி நம்ம போகல, நம்ம சுற்றுலாவுக்காண்டி நம்ம போகல. நம்ம உலான் நம்ம செலவழிச்சுட்டு போகிறோம்னு சொன்னா பெரும்பகுதி ஹரமுல தான் நம்ம இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு அதிகமா உம்ரா செய்ய பழகணும். ஏன்னா நம்ம இருக்கக்கூடிய அந்த நாட்கள் ரொம்ப கம்மி. நான் போகக்கூடிய அந்த காலகட்டங்கள நிறைய நபர்கள் ரூம்ல தான் இருப்பாங்க. வாங்க சொல்லிடுவாங்க. நம்ம அறக்க பறக்க நம்ம ஓடிக்கிட்டு இருந்தாலும் ரூம்ல உட்காந்து பேச்சு சத்தம் தான் கேட்டுக்கிட்டே இருக்கும். திரும்பி வந்தாலும் அதே பேச்சு தான்.
அப்ப வந்து நம்ம என்ன செய்யணும்? காபத்துல்லாவை பார்க்கறதுக்காண்டி போயிருக்கோம், அல்லாவுக்காக வேண்டி போகல. நம்ம நோக்கம் நிறைவேறிடுச்சு. நம்ம போனதோட கண்ணை கட்டி விட்டோமா, முன்னால காபத்துல்லா காமிச்சுட்டாங்க, நம்ம பார்த்துட்டோம். ஏன்னா நம்ம காபத்துல்லா பார்க்கத்தானே போறோம். நம்ம பார்த்துட்டு அந்த நோக்கம் முடிஞ்சிருச்சு. அதனால நம்ம ரூம்ல இருக்கிறோம். நம்ம அல்லாவுக்காக நம்ம போனோம்னு சொன்னா ஒரு நேர தொழுகைக்கு எத்தனை நன்மைமா? 1,00,000 நன்மை. நான் வீட்டுல நான் தொழுகிறதுக்கு என் நீயத்து பிரகாரம் உண்டான நன்மைகள் மட்டும்தான். ஆனா காபத்துல்லாவில போய் நம்ம மத்த பள்ளியாசலோட தக்பீர் கட்டி ஜமாத்தா தொழ முடியாது. நம்ம அங்க போய் நின்றுட்டு என்ன சில பின்னாடி தக்பீர் கட்டி தொழுந்தா எவ்வளவு நன்மை? 1,00,000 நன்மைகள். ஆனா ரூம்ல தொழுதா அந்த நன்மை கிடைக்குமா? கிடைக்காது. ஆனா நம்ம அவனுக்காக வேண்டி போறோங்கிற அந்த நீயத்தை வச்சு மட்டும் என்ன செய்யணும்? நம்ம சிறப்பாக செய்வோம். அடுத்து இந்த அஜத்துக்கு அழைச்சாகங்கிற வர்றதுக்கு நோக்கம் வந்து என்னன்னு சொன்னா ஒரு துவாவுக்காக வேண்டியதான். உமர் ரலியல்லாஹு தஆலா உம்ராக்காண்டி அனுமதி கேட்கிறாங்க. ரசூல் யா ரசூலுல்லாஹ், நான் உம்ராக்கு நான் போறேன், எனக்கு நீங்க அனுமதி தாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நான் தன்சானி பி துவாய்க்கு யா உமர், உமரை உன் துவாவில என்ன நீ மறந்துடாத. யாரு கேட்கறா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரசூலுல்லாஹ் கேட்டா அல்லாஹ் உடனே என்ன செய்வான்? மக்பூல் ஆக்குவான். இது சொல்றது வந்து சமுதாயத்துக்காக வேண்டி. இந்த இடத்துல நீங்க உங்களுக்காண்டி நீங்க கேட்கக்கூடிய நேரத்துல பொதுவாக ஒரு ஹதீஸ் வரும். சஹீஹ் முஸ்லிம்ல இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டது. மன் தஆ பி லஹரில் கைபி பி அஹீஹி, யார் மறைவாக இருக்கக்கூடிய தன்னுடைய சகோதரனுக்காக வேண்டி யார் துஆ செய்கிறாரோ, ஏன்னா மன் தஆ பி லஹரில் கைபி பி அஹீஹி, யார் மறைவாக இருக்கக்கூடிய தன்னுடைய சகோதரனுக்காண்டி துஆ செய்கிறாரோ. உதாரணமாக நம்ம பள்ளியாசல்ல இருக்கக்கூடிய ஆலிம்சா நல்லா இருக்கணும், அவர் சிறப்பா இருக்கணும், யாரா அவருக்கு ஹஜ் உம்ராவுடைய பாக்கியத்தை தான், அவருக்கு நீ செல்வத்தை தான் சொல்லி சொல்லக்கூடிய நேரத்துல அந்த நேரத்துல அவரோட இருக்கக்கூடிய அந்த மலக்கு பலக்கல் வீசுது, நீ கேட்டது கூட உனக்கும் கிடைக்கட்டுமான்னு சொல்லி அந்த இடத்துல மலக்கு துவா செய்வாங்க. இப்ப நம்ம இன்னொரு நபருக்காண்டி துவா செய்ததனுடைய பலன் என்னன்னு சொன்னா அதனே ஒரு சுயநலம், என்னுடைய துவாவும் ஏற்றுக்கொள்ளப்படணும், என்னுடைய துவாவும் எனக்கும் அந்த பாக்கியம் கிடைக்கணும். இவன் கழுவுன இது காரிக்கூட்டத்தினுடைய ஜமாத்தார்கள் எல்லாம் மிகுந்த பரக்கத்தை நீ செய்வாயான்னு சொல்லி காபத்துல்லாவிலிருந்து நம்ம துவா செஞ்சு சொன்னா அந்த நேரத்துல பரக்கம் சொல்லுவோம், உனக்கு அல்லாஹ் பரக்கத்து செய்வானாக என்று யாரு துவா செய்வாங்க? மலக்குமாருங்க துவா செய்வாங்க. நான் ருக்குனின் யமானியை புடிச்சிட்டு நான் என்ன ஜமாத்துக்காண்டி துவா செய்யறேன், ஹஜர் அஸ்வத்துல அந்த ஜமாத்துக்காண்டி துவா செய்யறேன். அந்த இடத்துல மலக்குனுடைய துவா என்ன செய்யுது? நம்மளுக்கு சிறப்பான முறையில அமையுது. அன்பானவர்கள், அல்லாஹ் நம்மளுக்கு கொடுத்திருக்கக்கூடிய மாபெரும் ஒரு பாக்கியம்.
இப்போ அடுத்து நம்ம திரும்ப போறோமோ வைக்கிறோமோ அது நம்மளுக்கு தெரியாது. கிடைக்கக்கூடிய அந்த பாக்கியத்தை சிறப்பான முறையில அதை அமைச்சு நம்ம வாழ்வியலுக்கு உண்டான வாழ்வாதாரமாக அடுத்து வரக்கூடிய ஹஜ்ஜுக்குண்டான ஒரு படிப்பாக அதனை எடுத்துக்கொண்டு, அடுத்து சொன்னாங்க, நீ UMRA செஞ்சியா வச்சியா நான் கேட்க மாட்டேன். உண்மைதான். ஏன்னா இது நபிலான வணக்கத்தை. ஹஜ்ஜு செஞ்சியா செய்தியா நிச்சயமான கேள்வி உண்டு. ஏன்னா நம்மளுக்கு வந்து இப்போ வந்து நம்ம ஏரியாக்கள் ஹஜ்ஜு போற மக்கள் ரொம்ப குறைஞ்சிட்டோம். ஒரு காலத்துல ஹஜ்ஜுக்கு நிறைய மக்கள் போவாங்க, UMRAன்னு அந்த அளவுக்கு பெருசா தெரியாது. ஆனா இப்ப UMRA பலதரப்பட்டதா ஆயிருச்சு. ஹஜ்ஜுக்கு யாராவது வருஷம் போறான்னு சொல்லி தேடக்கூடிய அளவுக்கு ஆகி போச்சு. ஹஜ்ஜுக்கு யாரா போறான்னு சொல்லி இன்னொரு ஹதீஸை மட்டும் நான் சொல்றேன். இது சொன்னது இப்னு மாஜா, சஹீஹ் இப்னு மாஜால பதிவு செய்யப்பட்ட ஒரு ஹதீஸ். மம் வச, யாருக்கு வசதி அல்லாஹ் தஆலா கொடுத்து அதே நேரத்தில் உடல் தாக்கத்தையும் உடல் சக்தியையும் கொடுத்து யார ஹஜ்ஜி செய்யலையோ, பலம் யஹுஜ, யார ஹஜ்ஜி செய்யலையோ, யாருக்கு வசதி வாய்ப்பையும் கொடுத்து உடல் தாக்கத்தை உடல் வலிமையும் கொடுத்து பலம் யஹஜ, யார ஹஜ்ஜி செய்யவில்லையோ அவர் யூதனாகவோ நசரானியா மரணித்து போவதில் எனக்கு எந்த ஆட்சேபனையும் கிடையாதுன்னு சொல்ற யாரு சொல்றா? நபிகள் நீ எப்படியும் செத்துப்போ. ஒரே வார்த்தையில சொல்றாங்க ரசூலுல்லாஹ். உனக்கு அல்லாஹ் தஆலா ஹஜ் செய்யக்கூடிய பாக்கியத்தையும் தந்திருக்கான், அதுக்குண்டான வசதி வாய்ப்பையும் தந்திருக்கான். அப்படிங்கிறதுக்காக வேண்டி ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லிட்டு நீ ஊர்ல இருந்து நீ அப்படின்னு நம்ம மௌத்தா போனோம்னு சொன்னா எப்படி நீ எப்படியோ மரணிச்சுட்டு போ அப்படின்னு கடினமான ஒரு வார்த்தை யாரு சொல்றா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இந்த UMRAவை ஹஜ்ஜுக்குண்டான முதல் படிநிலையாக ஒரு படிப்பாக எடுத்துக்கொண்டு அடுத்து இதே டிராவல்ஸ்ல ஹஜ்ஜு செய்யறதுக்குண்டான ஒரு முடிவை நீங்க எடுங்க இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் தஆலா அதற்குண்டான பாக்கியத்தை நம்ம ஒவ்வொருவருக்கும் தந்தருள் புரிவானாக. அதே ஹஜ்ஜு செய்யக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி எங்கெங்கெல்லாம் துவாக்கள் மக்பூல் ஆகுமோ அந்தந்த இடத்துல எல்லாம் துவா செய்ய அல்லாஹ் தஆலா உங்களுடைய பயணத்தை லேசாக்குவான், உங்களுடைய அமலை அல்லாஹ் தஆலா அங்கீகரிப்பான். எங்களுக்காக துவா செய்யுங்க. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.